அதுக்கப்புறம் கடை தெருவு சுற்றி பார்க்கறது தான் பேலன்ஸ் இருக்குது. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போகிறோம் இப்போ கடை தெரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அம்மா கட் ஆகிட்டாங்க. ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவலுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பியிருக்கோம். ரொம்ப ஃபேமஸானது. ஸோ கூவாகத்துக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பியிருக்கோமே.
ஆமா.
வருஷத்தில் ஒரு டைம் வந்து வரும். ஸோ ரொம்ப ஹாப்பியாக எல்லாரும் ஒரே மாதிரி புடவை. இன்னும் ஒரு ஆள் மிஸ்ஸிங் வெளியில் வைக்கிறாங்க. ஸோ நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கும்பலாக கிளம்பி கூவாகத்துக்கு நாங்கள் தான் போகிறோமே. போன வருஷம் நாங்கள் வந்து போகலை, போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே. ஒரு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகாமல் போகக்கூடாது. ஸோ அதனால் நெக்ஸ்ட் இயர் போகலான்னு சொல்லிட்டு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து கிளம்பிட்டோம். ஸோ நம்ம கூவாகத்துக்கு நாங்கள் தான் போகிறோம். யாரெல்லாம் கூவாகத்துக்கு நாங்கள் வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கூவாகத்துக்கு நாங்கள் தான் கிளம்பிட்டோம். போகலாமா?
ஆமா, போலாம் வாங்க.
போகலாம் வாங்க.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போகலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோ போகலாம். சந்தியா பாருங்க, சந்தியா வந்து பார்த்தீங்கன்னா என் கலரில் வந்து சாரி கட்டியிருக்காங்க. சந்தியாவை தான் மிஸ் பண்ணிட்டோம் நாங்கள். சரியான கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, டிராஃபிக் ஃபுல்லாக டிராஃபிக் ஆகிடுச்சு. நாங்கள் எவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குறுக்கில் பூந்து போகிறாங்க எல்லாம்.
சார் இன்னும் போகலையா?
இருக்கிற கூட்டத்தை பார்த்தா போய் சேர்றது எப்படினாலும் மதியம் ஆயிடுன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நாங்கள் பொழுதோட போகணும் பொழுதோட போகணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டு வந்தோம். ஆனால் இவ்வளோ காலையில் வந்து பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம், சரியான டிராஃபிக்.
இங்கே பாருங்க.
வண்டி போகிறதும் வண்டி வரதும் ஒரே ரோடாக இருக்கும். அம்மா மாத்திரம் போகவே முடியல. நம்ம வந்து சாமி கிட்ட போகிறதுக்கே முன்ன நம்ம பொழுது போயிடும் பொழுது மணி 4 ஆயிடும் பொழுது. திரும்பி வரத்துக்கு மணி 6 ஆயிடும் பொழுது. நம்ம எப்படி தான் போகிறதுன்னு நமக்கே தெரியல.
இல்லை, மற்ற நாள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்.
ஃபஸ்ட்டு
ஸோ இன்றைக்கி திருவிழா டைம் இல்லையா, அதனால கொஞ்சம் கூட்டம் நிறையாவே இருக்கும்.
இல்லைம்மா, ரோடு பிரிச்சு விட்டாலும் வச்சுக்க போயிடலாம். அந்த பக்கம் ஒரு ரோடு போகுது, அதை பிரிச்சு விட்டுருந்தாலும் போய் ஈஸியாக போகலாம். நாங்கள் வருஷம் தான் போய்க்கிறோம்ல. ஆனால் இந்த வருஷம் ரொம்ப கூட்டமாக இருக்கு, போக முடியல.
சரி, கூவாகத்துக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக பஸ் எல்லாமே விட்ருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைனில் தான் போயிட்டு போயிட்டு வரதுனால கொஞ்சம் சிரமமாக இருக்குது.
ஆமாம், இது ஒன் வே தான். அதனால் ரெண்டு பசங்க போயிட்டு எதிர்க்க வரதுக்கே டிராஃபிக் ஆகுது.
இதுக்கு வந்து சரி போகலாமா?
போகலாம் வாங்க. நம்ம ஒரு ஷார்ட்கட்டை பிடிச்சி போயிடலாம்.
பாரு, எந்த ஷார்ட்கட் போனாலும் அங்கே போய் சிக்கிறோம் சிக்கிடுவோம் நம்ம.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொண்ணை பார்த்தா தான் காமெடியாக இருக்குது.
ஆனால்
இங்கே எத்தனை வாயா, இந்த ஒரு வண்டி ஒன்று எடுத்துக்கின்னு மேக்கப் போட்டதெல்லாம் தெரியுது இப்போ இல்லை.
சரி போகலாமா? வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக ஊருல வந்துட்டோம். ஸோ சாமி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டோம். பேக் சைடு தான் பார்த்துருக்கணும், ஃப்ரண்ட் சைடு போகலை.
ஆமாம், தேருக்கு பின்னாடி நிற்கிறோம் இப்போ, இன்னும் முன்னாடி போகல.
தேருக்கு பின்னாடி எவ்வளோ கூட்டம் பாருங்க. மேலே ஏறி பார்த்தா தேருக்கு முன்னாடி அவ்வளோ கூட்டம்.
ஏய், காய் இறக்கிறாங்க பாரு.
என்ன சொல்லுவாங்க அது பேரு? ஸோ காசுலாம் வந்து வேணா சூற விடுறாங்க. அதுதான் சந்தியால போயிட்டு அள்ளுறாங்க. சரி வாங்க போய் பார்க்கலாமா?
போகலாம் வாங்க.
வாங்க வந்து வாங்கிக்கங்க. கப்பை கோணை நம்ம பாருங்க, மேங்கோ ஐஸ் இருக்கு, மேங்கோ ஐஸ்.
வாங்க வாங்க, பார்த்து வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா தேர்லாம் பார்த்துட்டு தேர் வர வழியில வந்து பார்த்தீங்கன்னா கற்பூரம் தேங்காய்லாம் வச்சு உடைப்பாங்கல்ல, அதெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு திருநங்கை கூட வந்து ஒரு வீடியோ வந்து எடுத்திருப்போம். ஸோ ஒரு க்ரீன் கலர் saree கட்டியிருந்தாங்களா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் மிஸ் கூவாகத்தில் தேர்ட் ப்ரைஸ் வாங்கினாங்களாம். ஸோ உங்ககிட்ட சொன்னாங்க.
ஆமாம்,
நான் என்னால் முடிஞ்ச கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு வந்தேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அவங்கள பார்த்ததுல. இப்போ வந்து கோயிலுக்கு தான் போகிறோம். கோயில் கிட்ட வந்துருச்சு. சரி வாங்க போகலாம்.
சரி போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் ஊரெல்லாம் சுற்றி வந்துட்டோம். ஸோ நாங்கள் போயிட்டு அங்கே தேர் பார்த்துட்டு தேர் வர வழியில அப்படியே பார்த்துட்டு வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு தான் வந்திருக்குமே. தேருக்கிட்ட தான் நிறைய கூட்டம் இருக்கும். கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோவா கூட்டம் இருக்காது. பட் இருந்தாலும் லைனில் நின்று உள்ள போய் கருவறையில் போய் சாமி கும்பிட்டு வருவாங்க. லைனில் பாருங்க, இதான் கூட்டம்.
இதான் வந்து கோவில், கூத்தாண்டவர் கோவில்.
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா koovagam koothandavar கோவில். ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சரசு எடுத்துட்டு ஊர்வலம் சுற்றி வருவாங்க. அந்தந்த வெளியூர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கை அப்புறம் மார்பகம் காலில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து ஊர்லேருந்து வரும். ஒரு ஒரு ஊர்லேருந்து ஒரு ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா வரும். இங்கேருந்து தான் வந்து, ஆமாம், இங்கேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா சரசு வரும்.
தர்தா குண்டு கீரிமோடு எல்லா ஊர்லேயும்.
சூப்பர். இவ்வளோ தூரம் வெயிலில் வந்துட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் வந்து இது வந்து புதுசாக போட்டிருக்காங்க திருவிழாக்காக. ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மூச்சே வந்த மாதிரி இருக்குது. நிழல பார்த்த உடனே தான். சரி, நம்மளும் போய் சாமி பார்த்து வரலாம்.
ம், போகலாம் வாங்க. என்ன சாமிலாம் பார்த்துட்டு வந்தாச்சா?
வெயிலுக்கு இந்த மாதிரி ஜூஸ்
ஆமாம், சாமிலாம் பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். நான் கொஞ்சம் தூரம் நடந்து போகணும், அதனால் ஜூஸ் குடிச்சிட்ருக்கோம்.
கீரிபாடு சரியான வெயில். திருவிழா கடை அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா பசங்களும் சரி நம்மளும் சரி விளையாடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராட்டினம் இந்த மாதிரி பொருளை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இது இருக்குது. குழந்தைங்க விளையாடுறது மாதிரி கொண்டு அப்புறம் நம்ம விளையாடுறது பலூன் சொல்றது. ஸோ நிறைய இருக்குது அந்த மாதிரி பாருங்க.
அங்கே பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா கூத்தாண்டவர் கோயில் வந்து இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா தேர் கடைசியாக வந்து நிற்கும். ஸோ இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உரும சோறுலாம் இருக்குல்ல, அதெல்லாம் இறைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே தான் தாலி எடுத்துட்டு வலையெல்லாம் உடச்சு போடுவாங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஊர் சுற்றி வந்து இங்கே தான் வந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா முடிப்பாங்க. எல்லா சடங்குமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து செஞ்சு முடிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லா திருநங்கைகளும் வந்து அழுது தாலி எடுத்து போட்டு போவாங்க. அப்படிதான் சொல்லணும்னு சொல்லுவாங்க.
அறுத்துட்டு நாங்க வெள்ளை புடவை கட்டிக்குவோம். ஈவினிங் தான் மறுத்தாலி கட்டுவோம். ஈவினிங் 6 மணி 7 மணிக்கு மேலே தான் நாங்கள் வந்து மறுத்தாலி.
அங்க போய் வீடியோ எடுப்போம். அங்க போயிரு, அங்க போயிரு, அவங்க அழுகுறாங்க.
எப்படி?
தாத்தா.
ஆ.
பார்த்துட்டோம், தேர் பார்த்துட்டோம், சாமி பார்த்துட்டோம், அப்புறம் இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டோம். ஸோ இதுக்கப்புறம் கடை தெருவை சுற்றி பார்க்கறது தான் பேலன்ஸ் இருக்குது. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போகிறோம். இப்போ கடை தெருவில் வந்துட்டோம். ஸோ யாரெல்லாம் போய் பார்க்குறீங்கன்னா பாருங்க.
கடை தெருவு மட்டும்தான் சுத்தி காமிப்போம். ஆனா பொருள் எதுவும் வாங்கி தர மாட்டேன், எதுவும் வைக்காத கேட்டுறாதீங்க.
அதுதான் நானும் சொல்கிறேன், போய் பார்க்கறது மட்டும் பாருங்க, எதுவும் வாங்கக்கூடாது.
சுற்றி பார்க்கறது தான் கடத்தெரு வச்சுருக்காங்க.
சரி வாங்க, நம்ம பிடிச்சதை பார்த்துட்டு வாங்கிட்டு போகலாம்.
பாக்குறவங்க கடை தெரு வச்சுக்கிறாங்க, அவங்க வியாபாரம்.
சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூவாகம் திருவிழா பார்த்துட்டு முடிச்சுட்டு வந்துட்டோம். ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ எல்லா வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து போயிட்டு தான் இருக்கோம். ஸோ நாங்கள் கொஞ்ச நாள் அதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா போனது கிடையாது. நாங்கள் எப்போ போக ஆரம்பிச்சோமோ ஒரு 4 வருஷம் முன்னாடி அப்போ போக ஆரம்பித்தோம். ஸோ அதுலேருந்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் அந்த திருவிழா வந்து போயிடுவோம். போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகாமல் போகக்கூடாதுன்ற ஒரு கட்டாயத்தினால வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து போகலை. ஆனால் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து போயிட்டோம். ஸோ நீங்களும் கண்டிப்பாக கூவாகம் திருவிழாவுக்கு போகணும்னு நினச்சி ஒரு டைம் முடிவு எடுத்து போனீங்க அப்படின்னா அடுத்தடுத்த வருஷம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தவறாமல் போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். என்ன உனக்குமே அப்படிதான்.
ம், ஆமாம். இது சாதாரண திருவிழா கிடையாது.
ஆமாம்
கூவாகம் திருவிழான்றது உலக அளவில் புகழ்பெற்ற திருவிழான்னுவாங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எவ்வளோ கூட்டம்னு சொல்லிட்டு வந்து பார்த்துருப்பீங்க. கூவாகம் ஊர் மட்டும் இல்லை, அதை சுற்று வட்டாரத்தில் இருக்க ஊர், அப்புறம் வெளியூர்லேருந்துலாம் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் சூப்பராக அழகழகான திருநங்கை எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பார்த்தோம். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து பேசினாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட கலாச்சாரத்தில் வந்து இந்த கற்பூரம், அப்புறம் வந்து அது எல்லாரும் ஆமாம், அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கூவாகம், அதாவது தேர் வரும்போது முன்னாடி தேர் வர்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கொளுத்துவாங்க, உடைப்பாங்க.
கற்பூரம், தேங்காய் அதெல்லாம் ஏற்றி உடச்சி.
ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து பண்ணியிருந்தாங்க. நாங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு வந்தோம். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Saranya Manoraj YouTube channel subscribe பண்ணிருங்க. இப்போ வந்து போயிட்டாரு. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். டாடா பாய்.
டாடா பாய்.